நாகர்கோயில் பகுதியின் அழகிய காட்சி. இங்கே ஸ்வீடன் நாட்டிலிருந்து ஒரு சுற்றுலா பயணி வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்ப்போம். வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கிறீர்கள்? சுற்றுலா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எங்க எங்க?
ஆ, நாங்களா யூடியூப் சேனல்.
ஆமா,
அது ஸ்வீடன் நாட்டில இருந்து சுற்றுலா வந்திருக்கா? ஸ்வீடன் தானே? ஸ்வீடன்.
வணக்கம்.
ஆ, வணக்கம், சொல்லுங்க.
என் பேர் ஆதம்.
ஆ
என் ஸ்வீடன்ல இருந்தவர்.
ஆ
தமிழ்நாடு சொர்க்கம்.
ஆ
ரிசர்ச் பண்ணதுக்காக வந்து கோவில், அஹ், குடும்பம், ரொம்ப சந்தோஷம்.
ஓ ஆ ஆ
தமிழ்நாடு, தமிழ் மக்கள் அஹ், நல்லா
ஓ, குடும்ப தமிழ் மக்கள் நல்லா சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? அப்போ ஸ்வீடன் ஸ்வீடனை விட தமிழ்நாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்போ ரிச்சர்ட்ஸ்னா ஆராய்ச்சி பிஹெச்டி படிக்கிறீங்களா? படிப்பா? படிப்பு தானே?
பரவாயில்ல, புரியல.
புரியலையா? ரிச்சர்ட்ஸ் ஆராய்ச்சி ஆராய்ச்சி.
ஆரி ஆ குடும்பம், ஃபேமிலி கல்ச்சர் ரிசர்ச்,
ஓகே, ஃபேமிலியா இருக்கு, நல்லா இருக்கா?
family culture tradition.
ஆ, நல்லா இருக்கு இல்லையா? ஆ சரி. ஸ்வீடன்ல இருந்து எத்தனை நாளாச்சு வந்து? எத்தனை எத்தனை மூணு மாதம் ஆச்சா?
மூணு மாதம்.
எங்கே வந்து இறங்குனீங்க? இந்தியாவில் எந்த பக்கம் வந்தீங்க?
சென்னையில் ரெண்டு பேர் மீதி வந்து தமிழ்நாடு, திருவண்ணாமலை, மதுரை,
ஓ, சென்னையில் இறங்கி திருவண்ணாமலை சைக்கிளில் வரீங்க இல்லையா? அப்போ சைக்கிள்லே வரீங்க.
மதுரை, கடலூர்,
மதுரை, திருவண்ணாமலை, ஆ, திருநெல்வேலி,
ஆவுடையார் கோவில், நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்.
ஆ, ஆவுடையார் கோயில், நாகப்பட்டினம், ஆ, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் எல்லாம் தனிமையாக தான் வந்து வரீங்களா? நீங்கள் ஒரே ஆள் தான், வேற யாரும் இல்லை. பயம் இல்லையா? பயமாக இருக்கா மனசுக்கு? ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா தமிழ் மக்கள்?
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
தமிழ் மக்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா?
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்
சந்தோஷம். சரி, ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஏதாவது இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாம்
தமிழ் மக்களுக்கு ஒரு மெசேஜ்.
ஆமாம், பேசுகிறீங்க. கற்று கொள்கிறேன் தமிழ் மொழி. தமிழ் மொழி எனக்கு மகிழ்ச்சி தருது.
ஆ, த மகிழ்ச்சி தருதா? தமிழ் மொழி நல்லா இருக்கா?
ஆமாம்,
சரி சரி சரி, வெற்றி உண்டாகட்டும். இனி எப்போ ஸ்வீடன் போவீங்க?
மூணு மாதம் போவீங்க.
இனி ஒரு மாதம் இருக்கா? சரி சரி.
உங்களுக்கு யூடியூப் சேனல் பேர்?
YouTube channel Pon Suresh Rajan. Pon Pon Suresh Rajan. நான் உங்கள் செல்லில் அடித்து தரேன். சரி வாங்க, நம்ம கரும்பு சாறு குடிக்கலாம். கரும்பு சாறு வேண்டாமா?
நன்றி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே. இங்கே டென்ட் அடித்து தங்குவீங்களா? இதெல்லாம் அப்படியே கூடாரம் அடித்து தங்குவீங்களா? சரி சரி சரி, ஓகே.